வணக்கம் மக்களே. எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா 10 வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க பேர் தங்கம். அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சின்சியர், ஒர்க்கில் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. கரெக்ட் டைமுக்கு வேலைக்கு போயிடுவாங்க, வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த அன்வான்டாக ஏதாவது டாக், அரட்டை அடிக்கிறது, ஒர்க், அவங்க வேலை, அவங்க எதுக்காக போனாங்களோ அந்த வேலையை பார்த்துட்டு கரெக்டாக வந்துட்டு டைமுக்கு வீட்டுக்கு வர்றது, இப்படி தான் இருப்பாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் கூட பார்த்திங்கன்னா அவங்க மேலே ஒரு ரெஸ்பெக்டாக தான் இருப்பாங்க. இவங்க கரெக்டாக இருப்பாங்க, ஐயோ அவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மரியாதையான ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவங்கள எல்லாருமே பார்க்குறாங்க. இப்படி இருக்கும்பொழுது ஒரு டைம் அவங்கள மீட் பண்ணி பேசும்பொழுது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ ஹாப்பியாக இல்லாமல் எதையோ எதையோ உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு. டெய்லி லைஃப் பார்த்திங்கன்னா மார்னிங் எல்லாரும் போல் எழுந்துக்கிறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, வீட்டு வேலைங்க முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போகிறதுன்னு இது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 குழந்தைங்க. இவங்க டெய்லி லைஃப் பார்த்திங்கன்னா மார்னிங் எல்லாரும் போல் எழுந்துக்கிறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, வீட்டு வேலைங்க முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போகிறதுன்னு இப்படி தான் இருந்தது. பெருசாக அவங்களுக்கு வந்துட்டு பெரிய வசதியான வாழ்க்கையில் நார்மல் லைஃப் தான் அவங்க இருக்காங்க. பெரிய சப்போர்ட்லாம் எதுவும் கிடையாது தெரியுது. அவங்கக்கிட்ட பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் தயங்கி பயந்து தான் அவங்க ஃபஸ்ட் டைம் இதை எனக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்க கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எல்லோரும் ஒரு ப்ரௌடாக பார்த்தாங்களோ அதே அளவுக்கு இப்போ பின்னாடி பேசுகிறது, ஒரு புரளி பேசுகிறது, அவங்கள இன்டைரக்டாக ஏதாவது பேசுகிறது, எல்லாருமே வந்துட்டு அவங்கள ஏதோ அவாய்ட் பண்ணுறது, இப்படி நடந்துகிட்ருக்கு போல். ஏன் அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சும் அதை அவங்களால ஸ்டாப் பண்ண முடியல. அவங்களுக்கு நடக்கிறதையும் அவங்களால எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மேனேஜர் வந்திருக்காரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அந்த மேனேஜர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கள பற்றி எல்லோரும் பின்னாடி பேசுகிறதே அப்போ தான் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் எல்லோரும் ரொம்ப நல்லா நடத்திட்டு இருந்தாங்க. என்னென்னா அந்த மேனேஜர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பர்சனல் டாக்கு, கமெண்ட்ஸு, இந்த மாதிரி ஏதாவது டச் பண்ணி பேசுகிறது, இப்படி வந்து அன்வான்டாக வந்துட்டு ஏதாவது பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அவங்களுக்கு அது பிடிக்கலனாலும் அவங்களால ஸ்டாப் பண்ணவே முடியலை. எம்ப்ளாயீஸ் கிட்ட ஏன் நீங்கள் இதை ஷேர் பண்ணலை யார்கிட்டையுமே அப்படின்னு கேட்கும்போது அவங்க பயந்து, வேலை எனக்கு ரொம்ப முக்கியம், என் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இருக்குது, எனக்கு இந்த வேலை போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், சொசைட்டியில் எல்லோரும் என்னை எப்படி பார்ப்பாங்க, இதை நான் வெளியில் வந்துட்டு கொண்டு போகிறது எனக்கு அவ்வளோ நல்லதாக படலை, அப்புறம் வீட்டில் தெரிஞ்சாலும் இது ப்ராப்ளம் ஆகும் எனக்கு, இதெல்லாம் வர வேண்டாம், என்னோட இந்த ஒரு பீஸ் கெட வேணாம், நாங்கள் என்னோட இந்த லைஃப் வந்துட்டு அமைதியாக போயிட்டுருக்கு, இது கெட வேணாம் அப்படிங்கிறதுனால நான் இதெல்லாம் வெளியில் சொல்கிறதுக்கு விருப்பப்படலை அப்படின்னு சொன்னாங்க.
இங்கே எல்லாருமே அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப யோசிக்கணும். தெளிவாக வந்துட்டு ஒரு விஷயம் பேசியே ஆகணும். எல்லாருமே இப்படி ஒரு சில விஷயத்தை யோசித்து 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 தான் வெளியில் நிறைய விஷயங்களை சொல்கிறதே கிடையாது. ஆனால் இங்கே சட்டம் ஏதாவது இருக்கா, இதுக்காக ஏதாவது நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கா, கவர்மெண்ட் ஏதாவது பண்ணியிருக்கா அப்படின்னு யோசித்தோம்னா நிச்சயமாக இருக்குங்க. இப்போ ரீசண்டாக கவர்மெண்ட்டில் பெண்கள் மீது இணைய வழி, அதாவது இன்டர்நெட்டில், ஆன்லைனில், மொபைல் வழியாகவோ ஏதாவது சோஷியல் மீடியாவிலையோ ஏதாவது அவமதிப்பு நடத்துகிற விதம், கேலி, கமெண்ட்ஸ் இப்படி எது பண்ணாலுங்க கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் தொந்தரவு, பெண்களை தொந்தரவு செய்வதை தடுக்கிற விதமாக
திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு தண்டனையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 ஆண்டு சிறை தண்டனை,
1 லட்சம் அபராதம். அதுவே மறுபடியும் அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் 10 ஆண்டு சிறை தண்டனை, 10 லட்சம் அபராதமும் அவங்களுக்கு விதிச்சிருக்காங்க.
விதிச்சிருக்காங்க. சட்டம் என்னமோ வலிமையாக வந்திருக்குங்க, ஆனால் அதை பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குங்க. மக்கள் எப்பவுமே பயந்துக்கிட்டும் அமைதியாகவும் இருந்தால் எந்த மாற்றமும் வராது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்லாம் பொறுத்துக்கிட்டு தான் பார்க்குறாங்க. வேற வழியே இல்லாமல் இப்படி பொறுத்துக்கிட்டு தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இப்படியே நம்ம கண்டினியூ பண்ணால் இது எதுவுமே மாறாது, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு சொல்யூஷன் என்ன? எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? நான் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்றைக்கி நான் போயிட்டு ஆஃபீஸ் தேடி தேடி அலையணுமா? எப்படிங்க முடியும்? ஒரு கையெழுத்து வாங்கணுன்னாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதில் நான் போயிட்டு ஒரு நாளைக்கு நின்று எந்த ஆஃபீஸில் போயிட்டு எங்கே போயிட்டு இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? எனக்கு டெய்லி வேலையை பார்க்குறதா, என் குடும்பத்தையும் வேலையும் விட்டுட்டு இன்றைக்கி நான் போய் கம்ப்ளைண்ட்னு அலைஞ்சிட்டு இருந்து அதனால் எனக்கு வர்ற ப்ராப்ளமை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு இதை நான் சைலண்ட்டாக வச்சுக்கிட்டு நான் போய் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்படி பயந்தீங்கன்னா எந்த மாற்றமும் வராது. யாராவது வந்து நமக்காக பாதுகாப்பு கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. உங்கள் குரல் தான் ஃபஸ்ட்டு உங்களோட பாதுகாப்பு. நீங்கள் பேசினா மட்டும்தான் மாற்றம் வரும். புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்காக யாரும் பேச முடியாதுங்க, யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் மாற்றணும்னு நினச்சாதான் இது மாறும். யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கோங்க. பர்மனன்ட் எம்ப்ளாயி, ட்ரெயினி, காலேஜ் படிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்படி ஒரு இஷ்யூ இருக்குன்னா, ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குன்னா பயப்படாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதோட வெப்சைட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். தயங்காமல் பயப்படாமல் கம்ப்ளைண்ட் பண்ண. இந்த வெப்சைட்டில் இந்தியாவில் இருக்கிற எந்த மூலையில் இருக்கிற ஒரு பெண்ணாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Ministry of child and women development டிபார்ட்மெண்ட்டுக்கு நேரடியாக அனுப்பப்படும். இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா பாஷ் ஆக்ட் 2013 படி உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ கிடைக்கும். பெண்களுக்கு உதவி எண் 181க்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. 24/7 இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். மாவட்ட சமூக நல அலுவலகம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ் அப்படிங்கிறது இருக்கும். அங்கே போய் கேட்டாலும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட கலெக்டர் ஆஃபீஸ்லேயே லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அங்கேயுமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒரு பெண் ஒரு இடத்துல தொந்தரவு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவ பின்னாடி சட்டம் இருக்கு, ஆனால் அது அவங்க கையில தான் இருக்கு. அவங்களா எடுத்தால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். பாஷ் ஆக்ட் 2013 படி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வேலை செய்கிற இடமெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாஷ் ஆக்ட் சொல்கிறாங்க. உங்கள் நிறுவனத்தில் ஐசிசி இருந்தால் அங்கே புகார் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற டவுட்டு எல்லாருக்கும் இருக்கும். Complaint must be filed within 3 months of the incident, extendable by 3 more months special cases. சம்பவம் நடந்து 3 மந்த்துக்குள்ளே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அது எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? அதாவது உங்கள் கம்பெனியில் 10 பேருக்கு மேலே இருந்தால் ஐசிசி அப்படிங்கிற ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஐசிசினா இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. அப்படி ஒரு வேளை அப்படி இல்லை என்னோட ரொம்ப சின்ன கம்பெனிங்க நான் ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது ஒரு சிறிய நிறுவனமாக இருந்ததுன்னா எல்சிசின்னு சொல்லுவாங்க. அதாவது லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படிங்கிற இடத்துல போய்ட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா எழுத்து மூலயமா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி இல்லையா ஹார்ட் காப்பி, அப்படி இல்லைன்னா இமெயில் மூலயமாவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களோட பெயர், உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா நீங்கள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சட்டத்துக்கு எப்போவுமே ப்ரூஃப் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம வந்துட்டு நம்ம பேரும் தெரியக்கூடாது, நாம் யாருன்னு தெரியக்கூடாது, ஆனால் ப்ராப்ளம் மட்டும் சால்வ் ஆகணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது ரொம்ப ஈஸி கிடையாதுங்க. ஒருத்தருக்கு ப்ராப்ளம் இருக்குது, இவங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி தான் ஆகணும். நாம் இப்படி எல்லாருமே வந்துட்டு ஐயோ என்னை வந்துட்டு வெளியில் காமிப்பாங்க 4 பேர், அதுக்கப்புறம் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எனக்கு நிறைய ப்ராப்ளம் வரும், நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறது? நீங்கள் இன்றைக்கி இதை சரி பண்ணலைன்னா நாளைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு இது வரும். இதை நீங்கள் முதல் ஸ்டெப்பாக எடுத்து வச்சாதான் மாறும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களோட பெயர், விவரம் இது எல்லாமே சொல்லி தான் ஆகணும். அதுக்கப்புறம் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களோட பெயர்லாம் இதில் குறிப்பிடணும். நடந்த தேதி, சம்பவம் என்னைக்கு நடந்துச்சு அது டீட்டெயில்டாக சொல்லணும். சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரூஃப் வேணும், வீடியோ, ஃபோட்டோ.
ஆடியோ ரெக்கார்ட், இந்த மாதிரி ஏதாவது ஆதாரங்களையும் அதில் சமர்ப்பிக்கணும். கண்டிப்பாக இணையத்தில் ஏதாவது வலைதளங்களில் ஏதாவது கமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாங்க, இப்படி எதுவாக இருந்தாலும் ப்ரூஃப் ரொம்ப முக்கியம். சரி, கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், நான் டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி தொசி அல்லது எல்சிசியில் 90 நாளுக்குள்ளே இதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணுங்க. 60 நாளுக்குள்ளே என்னன்னு விசாரித்து உங்களுக்கு இதுக்கு தீர்ப்பு வழங்குறது தான் உங்கள் வேலை. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மௌனங்கிறது குற்றத்துக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குற மாதிரி. உங்கள் உரிமை, உங்கள் பாதுகாப்பு, நீங்கள் தான் குரல் கொடுக்கணும். மறந்துட மறுபடியும் சொல்கிறேன், பாஷ் ஆக்ட் உங்கள் பக்கம் இருக்குது, நிறைய சட்டங்கள் இருக்குது, அதை நீங்கள் தான் பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. முதல் remember, law is with you. POSH Act 2013 protect womens at her work place. மறந்துட பாஷ் ஆக்ட் 2013. இந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, ஆஃபீஸ், கம்பெனி, காலேஜ் இப்படி எதுவாக இருந்தாலும் அங்கே ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னா அது க்ரைம்னு சொல்லுது. கவர்மெண்ட் வெப்சைட் இருக்குது, ஹெல்ப்லைன் இருக்குது, கம்பெனிலேயே ஐசிசியும் இருக்குது. இப்படி சட்டம் நிறைய இருக்குது பெண்கள் பாதுகாப்புக்காக. இது எல்லாமே சட்டமாக மட்டுமே இருக்குது. இது ஒர்க் ஆகணும்னா பெண்கள் தான் பேசணும். யாருக்கு ப்ராப்ளமோ அவங்க வாயை திறந்தா மட்டும்தான், குரல் கொடுத்தா மட்டும்தான் இது மாறும். கோர்ட்டில் மட்டும் ஜஸ்டிஸ் இல்லைங்க, அது ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கணும். அப்போதான் சொசைட்டியும் சேஃப் ஆகும். தாய்மை, டிக்னிட்டி இதெல்லாம் ப்ரொடெக்ட் ஆகும். I'm Ranjitha. உங்கள் குரல் உங்கள் உரிமை குரல். நாம் நியாயமாக பேசணும், அப்போ தான் மாற்றம் வரும். எனக்கு தெரிஞ்சு சட்டம் என்னமோ வலிமையாக தான் இருக்குது. ஒவ்வொரு பெண்ணுமே பாஷ் ஆக்ட், சைபர் கிரைம் இந்த லாஸ் பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு இதில் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் யூஸ்ஃபுல்லான விஷயங்களை மட்டும்தான் நான் இதில் சொல்லிகிட்ருக்கேன். பயப்படாமல் பயன்படுத்துங்க. சட்டங்களை நாம தான் பயன்படுத்திக்கணும். நீங்கள் மனசு வச்சாதான் உங்களோட இந்த ப்ராப்ளம் சரி செய்ய முடியும். நீங்கள் இன்னைக்கு எடுத்து வைக்கிற முதல் அடி இனி வர்றவங்களுக்கும் ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். தமிழ் புராணங்களில் பேசப்படுற ஒவ்வொரு பெண்ணும் ஒரு தன்னம்பிக்கையின் உருவமாக தான் எனக்கு தெரியுது. அவங்க அன்னைக்கு தன்னம்பிக்கையாக நின்னதுனால மட்டும்தான் இன்னைக்கு அவங்கள பற்றி நாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம். கண்ணகிங்கிறவங்க ஒரு சாதாரண மனைவி தான். ஆனால் அவங்களோட நியாயத்திற்கான போராட்டம் ஒரு நகரத்தையே எரிச்சது. நமக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உடனே அதை போயிட்டு நாமளும் எதையாவது கொளுத்துனா நம்ம பிரச்சனை தீரும், எல்லார் பார்வையும் நம்ம பக்கம் வருமா, அப்படி யோசிக்காதீங்க. இது நான் அதை சொல்ல வரல, கொஞ்சம் சிந்திக்கணும். அவங்க நமக்கு சொல்ல வர்றது என்னன்னா, உன் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா இந்த உலகமே உன் பக்கம் நிற்கும் அப்படிங்கிறது தான் அவங்க நமக்கு சொல்ல வர்றது. நீங்கள் நியாயம் இருக்கும் பொழுது யாரும் பயப்படவே வேணாம், துணிஞ்சு நில்லுங்க அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜ். ரஞ்சிதா வாய்ஸ் தொடரும்.